ஓம் சாந்தி. மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் எந்த தூய்மையற்ற தேகதாரிகளுடன் அன்பு வைக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் தூய்மையான உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஒரு தந்தை மீது அன்பு செலுத்த வேண்டும். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் எந்த பொருளால் துன்பப்படக்கூடாது, ஏன்? பதில்: நீங்கள் தனது இந்த பழைய சரீரத்தால் கொஞ்சம் கூட துன்பப்படக்கூடாது. ஏனென்றால் இந்த சரீரம் மிக மிக மதிப்புமிக்கதாகும். ஆத்மா இந்த சரீரத்தில் அமர்ந்து தந்தையை நினைவு செய்து மிகப்பெரிய லாட்டரியை எடுத்துக்கொண்டிருக்கிறது. தந்தையின் நினைவில் இருந்தால் குஷியின் சத்துணர்வு கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளே, இப்போது தூர தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் தூர தேசத்து பிராணிகளாக இருக்கிறீர்கள். நாம் ஆத்மாக்களாக இருக்கிறோம். மேலும் இப்போது தூர தேசம் செல்வதற்கான புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆத்மாக்களாகிய நாம் தூர தேசத்தில் வசிப்பவர்கள் என்பதை குழந்தைகளாக நீங்கள் மட்டுமே தெரிந்து உள்ளீர்கள். மேலும் தூர தேசத்தில் வசிக்கும் தந்தையை கூட வந்து எங்களையும் தூர தேசத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று அழைத்து உள்ளீர்கள். இப்போது தூர தேசத்தில் வசிக்கக்கூடிய தந்தை குழந்தைகளாகிய உங்களை அங்கே அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறார். நீங்கள் ஆன்மீக பிராணிகளாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் இந்த சரீரத்துடன் இருக்கிறீர்கள். ஆத்மாதான் பிரயாணம் செய்கிறது. சரீரத்தை இங்கேயே விட்டுவிடும். மற்றபடி ஆத்மாதான் பிரயாணம் செய்கிறது, பயணம் செய்கிறது. ஆத்மா எங்கே செல்லும்? தனது ஆன்மீக உலகத்திற்கு செல்லும். இது ஸ்தூலமான உலகமாகும், அது ஆன்மீக உலகமாகும். இப்போது வீட்டுக்கு திரும்பி செல்ல வேண்டும். அங்கிருந்து நடிப்பை நடிப்பதற்காக மீண்டும் இங்கே வந்துள்ளோம் என்பதை குழந்தைகள் குழந்தைகளுக்கு தந்தை இப்போது புரிய வைக்கிறார். இது மிக பெரிய மண்டபம் அல்லது மேடையாகும். மேடையின் மீது நடிப்பதை நடித்துவிட்டு பிறகு அனைவரும் திரும்பி செல்ல வேண்டும். நாடகம் முடிவடையும் போது செல்லப்போகிறோம். இப்போது நீங்கள் இங்கே அமர்ந்து உள்ளீர்கள். உங்களின் புத்தியில் தொடர்பு வீடு மற்றும் ராஜ்யத்தின் மீது இருக்கிறது. பரந்தாம வீட்டின் மீதும் சத்தியுக ராஜ்யத்தின் மீதும் உங்களுடைய புத்தி தொடர்பு இருக்கிறது. இதை உறுதியிலும் உறுதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இறுதி நிலைக்கு தக்கவாறு கதி ஏற்படும் என்று பாடல் இருக்கிறது. அதாவது அந்தமதி சோகதி, இறுதி நிலைக்கு தகுந்தவாறு கதி ஏற்படும் என்று பாடல் இருக்கிறது. இப்போது நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீர்கள். பகவான் சிவபாபா நமக்கு படிப்பை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று தெரிந்துள்ளீர்கள். பகவான் இந்த சங்கமயுகத்தை தவிர வேறு எப்போதும் படிப்பிக்க மாட்டார். முழு ஐந்தாயிரம் வருடங்களில் நிராகார பகவான் தந்தை ஒரு முறை மட்டும் வந்து படிப்பிக்கிறார். உங்களுக்கு இந்த விஷயத்தில் உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. படிப்பும் கூட எவ்வளோ சுலபமாக இருக்கிறது. இப்போது வீட்டுக்கு செல்ல வேண்டும். பரந்தாம் வீட்டுக்கு நாம் இப்போது திரும்பி செல்ல வேண்டும். அந்த வீட்டின் மீது முழு உலகத்திற்கும் அன்பு உள்ளது. முக்தி தாமம் செல்வதற்கு அனைவருக்கும் விரும்புகிறார்கள். ஆனால் அதன் அர்த்தத்தை யாரும் புரிந்து கொள்வது கிடையாது. மனிதர்களின் புத்தி இந்த சமயத்தில் எப்படி உள்ளது பாருங்களேன். மேலும் உங்களின் புத்தி இப்போது எப்படி எப்படி ஆகியிருக்கிறது, எவ்வளவு வித்தியாசமாக இருக்கிறது. உங்களுடையது சுத்தமான புத்தி, வரிசைக்கிரமமான முயற்சிக்கு தகுந்தாற் போன்று தகுந்தாற் போன்று முழு உலகத்தின் முதல் இடை கடையின் ஞானம் உங்கள் உங்களுக்கு நன்றாக தெரிந்துள்ளது. பாபா என்ன கூறுகிறார் பாருங்கள். உங்களுடையது சுத்தமான புத்தி, வரிசைக்கிரமான முயற்சிக்கு தகுந்தாற் போல், புருஷார்த்தத்துக்கு தகுந்தாற் போல முழு உலகத்தின் முதல் இடை கடையின் ஞானம் உங்களுக்கு நன்றாக தெரிந்து உள்ளது. நாம் இப்போது முயற்சி செய்து நரனிலிருந்து நாராயணன் ஆகி கொண்டிருக்கிறோம் என்பது உங்களது புத்தியில் உள்ளது. இங்கிருந்து முதலில் நமது வீட்டுக்கு செல்ல போகிறோம். எனவே மகிழ்ச்சியுடன் செல்ல வேண்டும். தேவதைகள் சத்தியுகத்தில் மகிழ்ச்சியுடன் சரீரத்தை விடுவது போல இந்த பழைய உடலையும் மகிழ்ச்சியுடன் நீங்கள் விட வேண்டும். இதனால் கஷ்டம் அடையக்கூடாது. ஏனென்றால் இது மிகவும் மிகவும் மகி மதிப்பு வாய்ந்த சரீரமாகும். இந்த சரீரத்தின் மூலம்தான் நீங்கள் தந்தையை அறிந்து கொண்டீர்கள். தந்தையை அறிந்து கொண்டு இந்த சரீரத்துடன் இருந்து கொண்டு தன்னுடைய புருஷார்த்தம் மூலக மூலமாக தந்தையிடமிருந்து லாட்டரி பெறுகிறீர்கள். நான் தூய்மை அடையாத வரை வீட்டிற்கு செல்ல முடியாது. தந்தையை நினைவு செய்தபடி இருந்தோம் என்றால் அப்பொழுதுதான் அந்த யோக பலத்தின் மூலம் பாவத்தின் சுமை இறங்கும். இல்லாவிட்டால் மிகவும் தண்டனைகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். கண்டிப்பாக தூய்மை அடைய வேண்டும். லௌகிக்க சம்பந்தத்திலும் கூட குழந்தை ஏதாவது அழுக்கான தூய்மையற்ற வேலை செய்தால் தந்தை கோபப்பட்டு கொண்டு தடியாலும் கூட அடித்து விடுகிறார், கோலால் அடித்து விடுகிறார். ஏனென்றால் விதிகளுக்கு புறம்பாக பதித்தம் ஆகியிருக்கிறார்கள். யாருடனாவது சட்டவிரோதமான அன்பு வைத்தாலும் கூட தாய் தந்தைக்கு பிடிப்பது கிடையாது. யாருடனாவது சட்டவிரோதமான அன்பு வைத்தாலும் கூட தாய் தந்தைக்கு பிடிப்பது கிடையாது. குழந்தைகளை நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது என்று இந்த எல்லை அப்பாற் எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை கூறுகிறார். இப்போது நீங்கள் புதிய உலகத்திற்கு செல்ல வேண்டும். அங்கே விகாரம் நிறைந்தவர்கள் பதித்தர்கள் யாரும் இருப்பது கிடையாது. ஒரு பதித்த பாவன் தந்தையான் தந்தை வந்து உங்களை இப்படி தூய்மையாக்குகிறார். தந்தை தாமே கூறுகிறார், என்னுடைய பிறவி தெய்வீகமானது மற்றும் அலௌகிக்கமானது. வேறு எந்த ஆத்மாவும் என்னை போல் சரீரத்தில் பிரவேசம் செய்ய முடியாது. என்ன கூறுகிறார்? என்னுடைய பிறவி தெய்வீகமானது மற்றும் அலௌகிக்கமானது. வேறு எந்த ஆத்மாவும் என்னை போல் சரீரத்தில் பிரவேசம் செய்ய முடியாது. தர்மஸ்தாபகர்கள் வருகிறார்கள், அவர்களின் ஆத்மாவும் கூட பிரவேசம் செய்கிறது. ஆனால் அந்த விஷயம் வேறாகும். நான் வருவதே அனைவரையும் பரந்தாம் தன்னுடைய வீட்டுக்கு அழைத்துச் செல்வதற்காக, அவர்கள் தம் படிப்பை நடிப்பதற்காக, தம்முடைய நடிப்பை நடிப்பதற்காக மேலே இருந்து கீழே இறங்கியிருக்கிறார்கள். நானும் அனைவரையும் அழைத்து செல்ல வந்திருக்கிறேன். பிறகு எப்படி முதல் முதலில் புது உலகத்தில் இறங்குவீர்கள் என்பதையும் கூறுகிறேன்.
அந்த புதிய உலகத்திற்கான சத்தியுகத்தில் யாருமே கொக்காக இருப்பது கிடையாது. சத்தியுகத்தில் யாருமே கொக்காக கொக்கு போல இருந்தது இருப்பது கிடையாது. தந்தை வருவதே கொக்குகளுக்கு இடையில். பிறகு உங்களை கொக்கிலிருந்து அன்னப்பறவையாக மாற்றுகிறார். கொக்கிலிருந்து அன்னப்பறவையாக மாற்றுகிறார். இப்போது நீங்கள் அன்னப்பறவைகளாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். முத்துக்களையே தேர்ந்தெடுக்கிறீர்கள். நீங்கள் அழுக்குகளை விட்டுவிட்டு இப்போது முத்துக்களையே தேர்ந்தெடுத்து உண்கிறீர்கள். சத்தியுகத்தில் உங்களுக்கு ரத்தனங்கள் கிடைக்காது. இங்கு நீங்கள் இந்த ஞான ரத்தனங்களை தேடி தேர்ந்தெடுத்து அன்னப்பறவையாகிறீர்கள். கொக்கிலிருந்து அன்னங்களாக நீங்கள் எப்படி ஆகிறீர்கள் என்பதை தந்தை வந்து புரிய வைக்கிறார். இப்போது உங்களை அன்னப்பறவைகளாக மாற்றுகிறார். தேவதைகளை அன்னப்பறவைகள் என்றும் அசுரர்களை கொக்குகள் என்றும் சொல்கிறோம். இப்போது நீங்கள் குப்பைகளை விட்டுவிட்டு முத்துக்களை தேர்ந்தெடுக்கிறீர்கள். உங்களை தான் கோடான கோடி மடங்கு பாக்கியசாலி என்று சொல்லப்படுகிறது. உங்களை தான் கோடான கோடி மடங்கு பாக்கியசாலி பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறது. உங்களின் பாதங்களின் மீது கோடிகளின் முத்திரை அடையாளம் விழுகிறது. சிவபாபாவுக்கு கோடிகள் ஆகும்படியாக பாதங்களும் கிடையாது. அவர் உங்களை போ கோடான கோடி மடங்கு பா பாக்கியசாலிகளாக ஆக்குகிறார். நான் உங்களின் எஜமானன் ஆக்குவதற்காக வந்து உள்ளேன். பாபா என்ன கூறுகிறார்? நான் உங்களை உலகத்தின் எஜமானன் ஆக்குவதற்காக வந்துள்ளேன். இந்த அனைத்து விஷயங்களுக்கும் நல்ல விதமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். சொர்க்கம் இருந்தது என்று மனிதர்கள் புரிந்து கொள்கிறார்கள் அல்லவா? ஆனால் எப்போது இருந்தது, பிறகு மீண்டும் எப்படி உருவாகும் என்பது யாருக்கும் தெரியாது. குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறீர்கள். அவர்கள் அனைவரும் காரூரில் இருக்கிறார்கள். இந்த லட்சுமி நாராயணன் என்பது எப்போது எப்படி இந்த உலகத்தின் எஜமானர் ஆனார்கள் என்பது யாருக்குமே தெரியாது. ஐந்தாயிரம் வருடங்களுக்கு விஷயமாகும். நீங்கள் எப்படி நடிப்பை நடிப்பதற்காக வந்திருக்கிறீர்களோ அப்படியே நானும் வருகிறேன் என்று தந்தை வந்து புரிய வைக்கிறார். நீங்கள் இன்வைட் கொடுத்து அனுப்பி அழைத்தீர்கள். நீங்கள் என்னை அழைப்புதல் கொடுத்து அழைத்தீர்கள். ஓ பரம்பிதா பரமாத்மா, ஓ பாபா, பதித்தர்களாகிய எங்களை வந்து பாவனமாக்குங்கள். வேறு யாரையுமே இப்படி சொல்லி அழைப்பது கிடையாது. தர்மத்தை ஸ்தாபனை செய்பவர்களையும் கூட வந்து அனைவரும் பாவனமாக்குங்கள் என்று சொல்வது கிடையாது. கிறிஸ்துவையோ புத்தரையோ பதித்த பாவனர் என்று சொல்ல முடியாது, சொல்வது கிடையாது. சத்கதியை வழங்குபவர் தான் குரு ஆவார். அவர்கள் வருகிறார்கள், அவர்களுக்கு பின்னால் அனைவரும் கீழே இறங்கி வர வேண்டும். இங்கிருந்து திரும்பி அழைத்து செல்வார். அனைவருக்கும் சத்கதியை வழங்கக்கூடியவர் அகால மூர்த்தியான ஒரு தந்தை சிவபரமாத்மா ஆவார். உண்மையில் சத்குரு என்ற வார்த்தை தான் சரியானதாகும். உண்மையில் சத்குரு என்பவர் சத்கதி அளிக்கக்கூடிய அகாலமூர்த்தியான ஒரு பரமபிதா சிவபரமாத்மா ஒருவரே ஆவார். உங்கள் அனைவரையும் விட சரியான வார்த்தையை சீக்கியர்கள் சொல்கிறார்கள், உரத்த குரலில் சொல்கிறார்கள். சத்குரு அகால், சத்து ஸ்ரீ அகால். மிகவும் உயர்ந்த குரலில் ராகத்துடன் சொல்கிறார்கள், சத்குரு அகால மூரத்.
மூர்த்தியே இல்லை என்றால் அவர் பிறகு சத்குருவாக எப்படி ஆவார்? சத்கதி எப்படி வழங்குவார்? அந்த சத்குரு தாமே வந்து தமது அறிமுகத்தை கொடுக்கிறார். நான் உங்களைப் போல பிறவி எடுப்பது கிடையாது என்கிறார். மற்ற அனைத்து சரீதாரிகளும் அமர்ந்து சொல்க சொல்கிறார்கள். உங்களுக்கு சரீரியாக அசரீரியாக இருக்கும் ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்கிறது. இந்த சமயத்தில் மனிதர்கள் செய்பவை அனைத்தையும் தவறாக தான் செய்கிறார்கள். ஏனென்றால் ராவணின் வழியில் இருக்கிறார்கள். ராவனுடைய மத், ராவன் மத் இறைவனின் வழியில் இருக்கிறார்கள். அனைவர் அனைவருக்குள்ளும் ஐந்து விகாரங்கள் இருக்கிறது. இப்போது ராவண ராஜ்யம் நடக்க நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் விரிவாக தந்தை வந்து புரிய வைக்கிறார். இல்லாவிட்டால் முழு உலகத்தின் சக்கரத்தை பற்றி எப்படி தெரியும்? இந்த சக்கரம் எப்படி சுற்றுகிறது என்பது தெரிய வேண்டும் அல்லவா? பாபா புரிய வையுங்கள் என்று என்றும் கூட நீங்கள் சொல்வது கிடையாது. பாபா அவரை அழைத்து பாபா புரிய வையுங்கள் என்றும் கூட யாரும் சொல்வது கிடையாது. தாமாகவே தந்தை வந்து புரிய வைக்கிறார். நீங்கள் ஒரு கேள்வி கூட கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை. பகவான் தந்தையாக இருப்பார் இருக்கிறார். தந்தையின் வேலையே அனைத்தையும் தானாகவே சொல்வதாகும். தானாகவே அனைத்தையும் சொல்லி புரிய வைக்கிறார். குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் தந்தை தாமாகவே அமர்க்கிறார்கள், வேலையில் அமர்த்துகிறார்கள். பிறகு அவர்களுக்கு கூறுகிறார்கள், அறுபது வருடங்களுக்கு பிறகு அனைத்தையும் விட்டுவிட்டு பகவானை பஜனை செய்ய வேண்டும், வேத சாஸ்திரங்களும் முதலானவைகளை படிக்க வேண்டும், பூஜை செய்ய வேண்டும், புனஸ்காரம் செய்ய வேண்டும். நீங்கள் அரை கால் கால அரைக்கல்ப காலம் பூஜாரிகளாக இருந்தீர்கள். பிறகு அரை கல்பத்திற்கு பூஜைக்குரியவர்கள் ஆகிறீர்கள். தூய்மை அடைவது என்பது எதற்காக என்பது எளிதாக புரிய வைக்கப்படுகிறது. பிறகு பக்தி முழுமையாக விடுபட்டு விடுகிறது. அவர்கள் அனைவரும் பக்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஞானத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் இரவில் இறக்க இருக்கிறார்கள், நீங்கள் பகலில் இருக்கிறீர்கள். பாபா என்ன கூறுகிறார்? அவர்கள் இரவில், அதாவது ஞானம் இல்லாதவர்கள் இரவில் இரு இருக்கிறார்கள். நீங்கள் பரமாத்மா பாபாவை தெரிந்து கொண்டதால் நீங்கள் பகலில் செல்கிறீர்கள், அதாவது சொர்க்கத்திற்கு. கீதையில் மன்மனாபாவ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை புகழ்பெற்றதாகும். கீதையை படிப்பவர்கள் புரிந்து கொள்ள முடியும். மிகவும் எளிதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆயுள் முழுவதும் படித்த படித்தபடி வந்திருக்கிறார்கள். எதையும் புரிந்து கொள்வதும் கிடையாது. இப்போது அதே கீதையின் பகவான் வந்து கற்றுக் கொடுக்கும் போது தூய்மை அடைந்து விடுபட்டு செல்கிறார்கள். இப்போது நாம் பகவானிடமிருந்து பகவானிடமிருந்து கீதையை கேட்கிறோம். பிறகு பிறருக்கும் கூறுகிறோம், தூய்மை அடைகிறோம். தந்தையின் மகா வாக்கியம் என்னவென்றால், இது அதே சகஜ ராஜயோகம். மனிதர்கள் எவ்வளவு குருட்டு நம்பிக்கையில் மூழ்கி கிடக்கிறார்கள். உங்கள் பேச்சை கேட்பதே கிடையாது. நாடகத்தின்படி அவர்களின் அதிர்ஷ்டம் அப் அவ்வளவுதான். தொடங்கும் போது தான் உங்களிடம் வர முடியும். உங்களை போன்ற அதிர்ஷ்டம் வேறு எந்த தர்மத்தவர்களுக்கும் இருப்பது கிடையாது.
உங்களை போன்ற உங்களை போன்ற அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் உலகத்தில் வேறு எந்த தர்மத்தவர்களுக்கும் இருப்பது கிடையாது. உங்களின் இந்த தேவி தேவதா தர்மம் மிகவும் சுகம் கொடுக்க கொடுக்கக்கூடியது என்பதை தந்தை தாமே புரிய வைக்கிறார். தந்தை சொல்வது சரி என்று நீங்களும் புரிந்து கொள்கிறீர்கள். சாஸ்திரங்களில் அங்கும் சொர்க்கத்தில் கூட கம்சன், ராவணன் முதலானவர்கள் இருந்ததாக காட்டியிருக்கிறார்கள். அங்குள்ள சுகத்தை பற்றி யாருக்கும் தெரியாது. தேவதைகளை என்னவோ பூஜிக்கிறார்கள், ஆனால் புத்தியில் எதுவும் பதிவது கிடையாது. இப்போது தந்தை கேட்கிறார், குழந்தைகளே, என்னை நினைவு செய்தீர்களா? என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை குழந்தைகளை பார்த்து சொல்வதை எப்போது கேட்டிருக்கிறீர்கள்? லௌகிக்க தந்தை எப்போதாவது இப்படி இப்படி நினைவு செய்யும்படி நினைவு செய்யுங்கள் என்று முயற்சி செய்கிறீர்களா என்று கேட்கிறாரா? இதை எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை வந்து புரிய வைக்கிறார். நீங்கள் முழு உலகத்தில் முதல் இடை கடை ஆதி மந்த ஆதி மத்திய ஹந்த பற்றி தெரிந்து கொண்டு சக்கரவர்த்தி மகாராஜா ஆக ஆகிவிடப் போகிறீர்கள். முதலில் நீங்கள் வீட்டுக்கு செல்ல வேண்டும், பிறகு நடிகர்களாகி வர வேண்டும். இந்த ஆத்மா புதியதா அல்லது பழையதா என்று இப்பொழுது யாருக்கும் தெரியாது. புதிய ஆத்மாவின் பெயர் கண்டிப்பாக பிரபலமாக இருக்கும். இப்போதும் கூட பாருங்கள், சிலருடைய பெயர் மிகவும் பிரபலமாக இருக்கிறது. அவர்கள் கடைசி காலத்தில் கலியுகத்தில் முடிவில் சக்கரத்தின் ஐந்தாயிரம் வருட கடைசியில் அவர்கள் பார்த்து இருக்கிறபடியால் அவர்கள் பிரபலமாக இருக்கிறார்கள். பலவற்ற மனிதர்கள் வந்து விடுகிறார்கள், உட்கார்ந்தபடி அனாயசமாக வந்து விடுகிறார்கள். ஆக அவர்களின் தாக்கம் ஏற்படுகிறது. பாபாவும் கூட இவருக்குள், அதாவது பிரம்மா பாபாவுக்குள் அனாயசமாக வருகிறார் எனும்போது அந்த பிரபாவம் ஏற்படுகிறது. அந்த புதிய ஆத்மா வந்தால் பழையவர்கள் மீது தாக்கம் ஏற்படுவது. இலை கிளைகள் வெளிப்பட பட்டு செல்லும்போது அவர்களின் மகிமை ஏற்படுகிறது. இவர்களுக்கு ஏன் இவ்வளவு புகழ் பெயர் என்பது யாருக்கும் தெரிவது கிடையாது. புதிய ஆத்மாவாக இருப்பதால் அவர்களிடம் ஈர்ப்பு ஏற்படுகிறது. இப்போது பாருங்கள், எவ்வளவு அளவற்றவர்கள் பொய்யான பகவான்களாக ஆகிட்டு ஆகிவிட்டு இருக்கிறார்கள். ஆகையால் பாடல் இருக்கிறது, சத்தியத்தின் படகு ஆடலாம் அசையலாம், ஆனால் முழுகாது. புயல் காற்றுகள் நிறைய வீசுகிறது. ஏனென்றால் பகவான் படகோட்டியாக வந்திருக்கிறார். குழந்தைகளும் அசைகிறார்கள். படகின் மீதும் புயல் காற்றுகள் வீசிக்கொண்டிருக்கின்றன. மற்ற சத்சங்களுக்கு நிறைய பேர் செல்கிறார்கள். ஆனால் அங்கே ஒருபோதும் புயல்கள் காற்றுகள் முதலானவை எந்த விஷயமும் அங்கே அங்கே வருவது கிடையாது. இங்கோ அபலைகள் மீது எவ்வளவு கொடுமைகள் இழைக்கப்படுகிறது. ஆனாலும் எப்படி இருந்தாலும் ஸ்தாபனை செய்வது என்பது ஆகி தீரும். தந்தை வந்து புரிய வைக்கிறார். ஓ ஆத்மாக்களே, நீங்கள் எந்த அளவு காட்டு முள்ளாகி விட்டீர்கள். பிறரை முள்ளாகி குத்துகிறீர்கள் என்றால் உங்களுக்குள் முள் குத்துகிறது. அனைத்து விஷயங்களுக்கும் பிரதிபலன் என்பது கிடையவே செய்கிறது, கிடைக்கவே செய்கிறது. அங்கே துக்கத்தின் சீச்சி விஷயங்கள் இருப்பது கிடையாது. ஏனென்றால் சத்தியுகத்தின் பெயரே சொர்க்கம் என்று சொல்லப்படுகிறது. மனிதர்கள் சொர்க்கம் என்று என்றும் நரகம் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் புரிந்து கொள்வது கிடையாது. இன்னார் சொர்க்கத்துக்கு சென்று விட்டார் என்று சொல்கிறார்கள். உண்மையிலே இப்படி சொல்வதும் கூட தவறாகும். நிராகார உலகம் சொர்க்கம் என்று சொல்லப்படுவது கிடையாது, அது முக்தி தாமமாகும். பிறகு இவர்கள் சொர்க்கத்திற்கு சென்று விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். இப்போது நீங்கள் அறிந்து உள்ளீர்கள், இந்த முக்தி தாமம் ஆத்மாக்களின் வீடாகும். இங்கே வீடுகள் இருப்பது போல பக்தி மார்க்கத்தில் மிகவும் செல்வந்தர்களாக இருப்பவர்கள் எவ்வளவு உயர்வான கோயில்கள் கட்டுகிறார்கள். சிவன் கோயில்கள் எப்படி கட்டப்பட்டுள்ளன என்று பாருங்கள். லட்சுமி நாராயணன் கோயில்கள் கட்டினால் உண்மையான ஆபரணங்கள் முதலானவை எவ்வளவு இருக்கிறது. அதிக அளவில் செல்வங்கள் இருக்கும். இப்போது பொய்யானதாக ஆகிவிட்டது. நீங்களும் கூட முன்னர் எவ்வளவு அசல் ஆபரணங்களை வைத்து அணிந்து கொண்டிருந்தீர்கள். இப்போது அரசாங்கத்தின் மீது இருக்கும் பயத்தின் காரணமாக அசல் நகைகளை மறைத்துவிட்டு போலியான நகைகளை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே உண்மையோ உண்மையாக இருக்கும், பொய்யான எதுவும் இருக்காது. இங்கே உண்மையானவை இருந்தாலும் கூட மறைத்து வைத்து விடுகிறார்கள். நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை அதிகரித்து கொண்டே செல்கிறது. அங்கே இருப்பது சொர்க்கம். உங்களுக்கு அனைத்தும் புதியதா புதியவைகளாக கிடைக்கும். புதிய உலகத்தில் அனைத்தும் புதியவைகளாக இருக்க கிடைக்கும். அளவற்ற செல்வங்கள் இருக்கிறது. இங்கே பாருங்கள், அனைத்து பொருட்களுமே எவ்வளவு விலை அதிகரித்து போய்விட்டன. இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு மூலவத்தனத்திலிருந்து தொடங்கி அனைத்து விஷய ரகசியங்களும் புரிய வைக்கப்படுகிறது. மூலவத்தனத்தின் ரகசியத்தை சத் தந்தையை தவிர வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. நீங்களும் பிறகு ஆசிரியராக வேண்டும். இல்லற விஷயங்களும் இருங்கள். தாமரை மலருக்கு சமமாக தூய்மையாக இருங்கள். பிறரையும் தனக்கு சமமாக ஆக்கு ஆக்குங்கள் என்றால் மிகவும் உயர்ந்த பதவியை நீங்கள் அடைய முடியும். இங்கே மதுபனில் இருப்பவர்களை விட, அதாவது குடும்பத்தில் இருப்பவர்கள் உயர்ந்த பதவியை அடைய முடியும். வரிசை கிரமமாக தான் இருக்கிறீர்கள். வெளியில் இருந்தபடியும் வெற்றி மாலையில் கோர்க்கப்பட முடியும். அதாவது வெளியில் இருந்தபடி என்றால் நீங்கள் குடும்பத்தில் வாழ்ந்தபடியும் இல்லறங்களில் வாழ்ந்தபடியும் வெற்றி மாலையில் கோர்க்கப்பட முடியும். ஏழு நாள் பாடம் எடுத்துக்கொண்ட பிறகு வெளிநாட்டிற்கோ அல்லது வேறு எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். முழு உலகத்திற்கும் செய்தி கிடைக்க வேண்டும். பாபா வந்து என்னை நினைவுங்கள் என்று மட்டும் கூறுகிறார். அந்த தந்தை தான் லிபரேட்டர், கைடு, வழிகாட்டி. அங்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் செய்தித்தாள்கள் அதிகமாக உங்கள் பெயர் வரும். பிறரு பிறகும் கூட இது மிகவும் சகஜமான விஷயம் என்பதும் புரியும். ஆத்மா மற்றும் சரீரம் வேறு வேறு விஷயங்கள். ஆத்மாவில் மனம், புத்தி இருக்கிறது. சரீரம் ஜட பொருளாகும். ஆத்மா நடிகனாக ஆகிறது. சிறந்த பொருள் ஆத்மா. எனவே இப்போது தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இங்கே இருப்பவர்கள் வெளியே இருப்பவர்களுக்கு அதிகமாக அளவுக்கு நினைவு செய்வது கிடையாது. மிக அதிகமாக நினைவு செய்பவர்கள் பிறரை தமக்கு சமமாக ஆக்குவார்கள். முட்களை மலர்களாக ஆக்குவார்கள். உயர்ந்த பதவியை அடைவார்கள். முன்னர் நாமும் முட்களாக இருந்தோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்போது தந்தை அவசர சட்டம் பிறப்பிக்கிறார். காமம் மிக பெரிய எதிரியாகும். இதன் மீது வெற்றி அடைவதன் மூலம்தான் நீங்கள் உலகத்தை வென்றவர் ஆகி ஆகிவிடுகிறீர்கள். ஆனால் எழுதி போடுவதை பார்த்து யாரும் புரிந்து கொள்வது கிடையாது. இப்போது தந்தை புரிய வைக்கிறார். நல்லது.
இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பின் நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். த குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்காக முக்கிய சாரம். ஒன்றாவது பாயிண்ட், எப்போதும் ஞான ரத்தினங்களை தேர்ந்தெடுக்கும் அன்னப்பறவைகளாக வேண்டும். முத்துக்களை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும், குப்பைகளை விட்டுவிட வேண்டும். ஒவ்வொரு அடியிலும் கோடான கோடி வருமானத்தை சேமித்து கோடான கோடி மடங்கு பாக்கியசாலி பிள்ளைகளாக ஆக வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், உயர் பதவி அடைவதற்காக ஆசிரியராகி பலருக்கும் சேவை செய்ய வேண்டும். தாமரை மலர் போல தூய்மையாக இருந்து தனக்கு சமமாக பிறரையும் ஆக்க வேண்டும். முட்களை மலர்களாக மாற்ற வேண்டும். வரதானம், எனது உனது என்ற குழப்பங்களை முடித்துவிட்டு கருணையின் பாவனையை வெளிப்படுத்தக்கூடிய கருணையின் நிறைந்தவர் ஆகுக. எனது உனது என்ற குழப்பங்களை முடித்துவிட்டு கருணையின் பாவனையை வெளிப்படுத்தக்கூடிய மெர்சிஃபுல் கருணையின் நிறைந்தவர் ஆகுக. அவ்வப்போது இந்த வரதானத்தை விசாரித்து பாருங்கள். அவ்வப்போது எத்தனை ஆத்மாக்கள் துக்கத்தின் அலையில் வருகிறார்கள். இயற்கையினுடைய சிறிதளவு குழப்பங்கள் ஏற்பட்டாலும் ஆபத்துகள் வந்தாலும் அநேக ஆத்மாக்கள் துடிக்கிறார்கள். மர்சிஃபுல் கருணை வேண்டுகிறார்கள். எனவே அப்பேற்பட்ட ஆத்மாக்களின் கூக்குரலுக்கு செவி சாய்த்து கருணையின் பாவனையை எமர்ஜி செய்யுங்கள், வெளிப்படுத்துங்கள். பூஜைக்குரிய சொரூபம் மர்சிஃபுல் கருணை நிறைந்த தன்மையை தாரணை செய்யுங்கள். சுயம் உங்களை சம்பன்னமாக ஆக்கி கொண்டீர்கள் என்றால் இந்த துக்கத்தின் உலகம் முடிந்து போய்விடும். இப்போது பரிவர்த்தனையின் சுய பரிவர்த்தனையின் அலைகளை தவிர தீவிரப்படுத்தக்கூடிய வேகத்துடன் பரப்பினீர்கள் என்றால் எனது உனது என்ற குழப்பம் முடிவுக்கு வந்துவிடும். ஸ்லோகன், வீண் சங்கல்பங்கள் என்ற சு சக்தி மூலமாக பிரச்சனை என்ற கல்லை உடைப்பவருக்கு பதிலாக ஹை ஜம்ப் உயர தாண்டி குதித்து பிரச்சனைகள் என்ற மலையை கடந்து செல்பவர் ஆகுக. வீண் சங்கல்பங்கள் என்ற சுத்தி மூலமாக பிரச்சனை என்ற கல்லை உடைப்பதற்கு பதிலாக ஹை ஜம்ப் உயர தாண்டி குதித்து பிரச்சனை என்ற மலையை கடந்து செல்பவர் ஆகுக. அச்சா, நன்று. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.